இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை. மகம் நட்சத்திரம் மாலை ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். தேய்பிறை அஷ்டமி திதி இரவு ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதன் பிறகு நவமி திதி. அமிர்த சித்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கால பைரவாஷ்டமி. இன்று வாஸ்து நாள். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மன உளைச்சல், மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் சற்று சங்கடம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத விஷயம்லாம் நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்களில் இருந்த நல்ல செய்திகள் அல்லது பாசிட்டிவான விஷயங்கள் நெகட்டிவாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தேய்பிறை சந்திரன் தான். மனசு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக எதிரிகள் விஷயம் அல்லது குடும்பத்தினரின் செயல்பாடுகள் உங்களுக்கு எதிரித்தனத்துடன் செயல்படுவார்கள். இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய வியாபார கஸ்டமர்ஸ், இப்படி எல்லாரும் உங்களுக்கு எதிராக செயல்படுறதா நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் எந்த விதத்திலும் பாதிப்புகள் ஏற்படாது. ஆனால் உங்கள் மனசு மட்டும்தான் சஞ்சலம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் திடீரென்று தாமதத்தை ஏற்படுத்தும் அல்லது உங்களுக்கு இழுபறி நிலைமை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு அனாவசியமான மன உளைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். கவலைகள்னா குழந்தைகளை பற்றிய கவலைகள், உடன்பிறப்புகளை பற்றிய கவலைகள், உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வேலை செய்கிறவராக இருந்தால் உங்களுடைய வேலை விஷயமாக அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகள் விஷயமாக மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை பலன்கள் கூட உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நட்சத்திரநாதனும் உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான புது குருவோட பரிவர்த்தனை பெற்றுள்ளார். இடம் இடப்பரிவர்த்தனை பரிவர்த்தனையின் காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரித்தாலும் அந்த குடும்ப சந்தோஷத்திற்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை விஷயமாக மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் செயல்பாடுகள் மூலமாக தேவையற்ற பேச்சுக்களை பேசி உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உள்ள தடுமாற்றமான நாள். வார்த்தைகளில் குழப்பம், வியாபாரத்தில் குழப்பம், வருமானத்தில் குழப்பம்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. இது எல்லாமே டெம்பரவரி தான். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல எல்லாம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் சனியின் பார்வையில நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று உங்களுடைய நிலத்தில் முதலீடு செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால வழக்குல வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த வெற்றியை அனுபவிக்க முடியாது. அலைச்சலை சந்திக்கிறதுனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். செய்யக்கூடிய விஷயங்கள்ல தாமதம் ஏற்படும். அதாவது உங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கணும், அம்மா அப்பா அம்மாவுக்கு மருந்து வாங்கி கொடுக்கணும், இல்லை உங்கள் ஆரோக்கியத்துக்கு மருத்துவ ரீதியான உதவி தேவைன்னா அது தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு அனாவசியமான பதட்டம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய செயல்பாடுகளை அடுத்தவர்கள் விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் புரிதல் ஏற்படுறதுனால வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அலுவலக ரீதியான விஷயங்களாகட்டும், உங்களுடைய வா தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலாகட்டும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் சமயோஜித புத்தி பாராட்டத்தக்கதாக இருக்கும். அதனால உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல், உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பதட்டம் ஏற்படும். வீண் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடந்ததுன்னா அது உங்களுடைய தவறான முடிவாக தான் இருக்குமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு உங்களுக்கு எப்பவுமே நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்காரு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபாரிகளுக்கும் வருமானம் ஏற்பட்டாலும் இன்று வியாபாரத்திற்கு உண்டான முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியில பணத்தேக்கம் ஜாஸ்தியா இருக்கு. அதனால உங்களுக்கு இன்று முன்கோபம் சற்று அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் வருத்தத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியல் என்விரான்மெண்ட் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு யார்கிட்ட பேசினாலும் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவீங்க. அதனால உங்களுக்கு நட்பாக இருக்கிறவர்களே மனஸ்தாபத்தை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும்.
மிதுன ராசி. இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய, பண வரவை ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷகரமான நாள். இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு, நீச்சஸ்தானத்துல. ஆனா அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது, சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அஃபீஷியலா உங்களுக்கு சில முயற்சிகள் வெற்றி அடைந்து அதனால உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடன் சற்று வாக்குவாதம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் கோபத்தை பேசி உங்களுடைய கௌரவத்தை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. அதே சமயம் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்க பேச்சு தாங்க எதிரிக்கு காரணமா இருக்கு. அதனால பேசுறத கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பேசாம இருக்கிறது நல்லது. ஏன்னா பேசாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயும் சரி, மனசுக்குள்ளேயும் சரி, வெளியிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி சந்தோஷமான நிகழ்வுகள், என்விரான்மெண்ட் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்பட்டு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக அலுவல் ரீதியாக உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்து சேருவதற்கோ அல்லது ஏதாவது ஒரு அவார்டு கிடைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இந்த அவார்டு கிடைக்கிறதுனால உங்களுடைய மரியாதை உயருகின்ற யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிய வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இன்று குடும்பத்திலும் சரி, உங்களுடைய அலுவலக ரீதியான விஷயங்களிலும் சரி, நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு எதிர்ப்புகள் இல்லாத ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மன நிறைவு ஏற்படுகின்ற நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் தேய்பிறை சந்திரனா இருக்காரு, இரண்டாம் இடத்துல இருக்காரு. அதனால தவறான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதாவது வேண்டாத விஷயத்த நிறைய பேசுவீங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் ஆர்குமெண்ட் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு எனர்ஜி வேஸ்ட் ஆகும். இதுல இன்னொரு சிக்கல் என்னன்னா உங்களுக்கு எதிரிகள் வலுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது நீங்க பேசுற விஷயத்துக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். அதனால அஃபீஷியல் விஷயத்தையோ இல்லை குடும்ப விஷயத்தையோ பேசும்பொழுது எதிர்ப்புகள் இருந்துன்னா பேசாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அவமரியாதை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆனால் தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் அனாவசியமான எதிர்ப்புகள் வலுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த குழந்தைகளே உங்களுக்கு அந்த அவமரியாதை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இல்லாட்டி உடன்பிறப்புகள் ஏற்படுத்துவார்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்று அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுனால அரசாங்க அதிகாரிகளின் மனஸ்தாபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். நீங்க ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு இருந்ததுன்னா அந்த கோர்ட்டு கேஸில் நீங்க அதிகமாக பேசினீங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் குடும்ப சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளின் தலையீடு இருக்கிறதுனால நீங்க நிறையா பேசினீங்கன்னாலும் அது சிக்கலை ஏற்படுத்தும், உங்களுக்கு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுக்கள், குறிப்பாக தாயாருடன் ஒரு மனஸ்தாபம் இருக்கு. தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்தில், உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள் மன உளைச்சலை ஏற்படுத்தும். சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு மனசுல ஒரு விதமான குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு விதத்துல கிளியாரிட்டியா இருப்பீங்க, இன்னொரு விஷயத்துல குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குழப்பத்தின் காரணமாக உடன் பணியாற்றுபவர்கள், வாழ்க்கை துணை போன்றவர்களிடம் மன வெறுப்பை வெளி வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத கோபத்தின் காரணமாக உங்க ஆரோக்கியத்திலும் சற்று தடுமாற்றம் ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது வாங்கின பொருளில் ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எலக்ட்ரி எலக்ட்ரிக்கல் ஷார்ட் சர்க்கியூட் ஏதாவது ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்பு பொறுப்பை தரக்கூடிய வகையில் இருக்கும். இன்று வீண் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கிற குழப்பத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று பணம் வருமானத்திலும் தொய்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. மனசுல குழப்பம் இருக்கு, ஆனா அந்த குழப்பத்தை போக்கக்கூடிய வகையில குரு சுக்கிரன் சாதகமா செயல்படுறாங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல பாதிப்பு இல்லை, ஆனா வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள ஒரு சுமாரான நாள். உடம்புல அசதி ஜாஸ்தி இருக்கு. நெஞ்சு பகுதியில, மூச்சு பகுதியில, மூச்சு விடக்கூடிய இடத்துல எல்லாம், அதாவது வீசிங் ப்ராப்ளம் அல்லது மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஜீரண கோளாறு காரணமாக உங்களுக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதாவது அஃபீஷியலாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஹெல்த் வைஸ் மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கன்னி ராசி, விரயஸ்தானத்துல சந்திரன், ராசிநாதன் விரயாதிபதியோடு சேர்ந்து மூன்றாம் இடத்துல மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு குழப்பமான நாள். தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்க கவலைப்படுவீங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு நீங்க செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு அனாவசியமான அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். ஆனால் அந்த கவலைகளை போக்கக்கூடிய ஆலோசனைகள் தந்தையிடம் இருந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குருவின் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால, ராசிநாதன் புதனுக்கும் இருக்கிறதுனால எப்படிப்பட்ட கவலையா இருந்தாலும் மனசுல கவலை மட்டும்தான் இருக்குமே தவிர பயம் இருக்காது. அதனால நீங்க எந்த விதமான தடுமாற்றமும் ஏற்பட வேண்டாம். ஆரோக்கியத்திலும் சரி தொழிலும் சரி நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதன் மூலமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவத்துக்காக சில விஷயத்தை நீங்க பண்ணும்பொழுது செலவுகள் ஏற்படும். அந்த செலவுகளை விட்டு கொடுத்து போறது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சற்று தடுமாற்றமான செயல்பாடுகள் மூலமாக வார்த்தை விரயங்கள், முன்கோபம் போன்ற விஷயங்களால் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நீச்ச செவ்வாய் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால மனக்கவலைகளின் காரணமாக தேவையற்ற பேச்சுக்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்களுடைய தரம் தாழ்ந்த வார்த்தைகள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி, லாபஸ்தானத்துல சந்திரன் தசமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். லாபங்கள் பெருகும், வியாபாரத்தில் லாபங்கள் பெருகும். உடன் பணியாற்றுபவர்கள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இத்தனை நாளாக உங்க கூட ஒர்க் பண்றவங்கெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கிட்ட சில மாற்றங்களை உணர்வீர்கள். அந்த மாற்றங்களை பயன்படுத்தி உங்களுடைய பதவி, உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்கள்ல அஃபீஷியல் என்விரான்மெண்ட்ல ஒரு பதட்டம் இருக்கும். அதாவது உங்க கௌரவத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் பாதிப்பு வந்துடுமோன்ட்டு நீங்களா நினச்சிக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு சில விஷயத்தை செயல்படுறது செயல்படுத்துறதுனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பதட்டம் உங்கள் வார்த்தைகளில் வெளிப்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேல் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேனேஜ்மெண்ட் மே கேடரில் இருக்கிறவங்க கிட்ட இன்னைக்கு வாக்குவாதம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் ஆலோசனை உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். இத்தனை நாளாக கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தாங்க. உங்கள் வீட்டில் உங்களை பற்றி தப்பான உபதேசத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவர்களே அந்த குறிப்பிட்ட நபரே உங்களை பற்றின உண்மைத்தன்மையை உணர்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்குண்டான யோகம் ஏற்படும். கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு ரீதியாக சில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இரண்டாம் வீட்டு அதிபதியும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அந்த கடன் சார்ந்த வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி, ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அதாவது தசமஸ்தானத்துல சந்திரன், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல ராசிநாதன் நீச்சஸ்தானத்துல இருக்கார். இதனால உங்களுக்கு தவறான எண்ண ஓட்டங்கள் ஏற்படும். தேவையில்லாத சிந்தனைகள் காரணமாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்கள் வெற்றிகளில் தாமதம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சப்தமஸ்தானாதிபதியும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த அந்த நண்பர்களோ அல்லது சக பணியாளர்களிடமிருந்தோ வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உதவிகரமாக செயல்படுவதன் மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அறிவுரைகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல விதத்தில் கிடைக்கிறதுனால அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அஃபிஷியல் என்விரான்மெண்ட்ல உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் வளர்ச்சிக்கான அலைச்சலாக இருக்கு. அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் வீண் அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிலம் சார்ந்த முதலீடுகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய குடும்ப சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு உங்களுடைய மரியாதை உயர்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயமா நீங்கள் புதிய முயற்சியில் ஈடுபடுறதுக்கு இது வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த சமயம் அந்த சமயத்தை பயன்படுத்தி நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ரெஸ்ட் எடுக்க முடியாத ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை உள்ள சஞ்சலமான நாள். இன்று உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்றது. அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. ஆனால் அந்த பாக்கியாதிபதி விரயஸ்தானத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது சம்பந்தமான நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய எதிரிகளின் தொல்லைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். ஆனால் தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு அஃபிஷியலாகவும் உங்களுக்கு வீண் நேர விரயம் ஏற்படும். உங்களுடைய நேரத்தை வீணடிக்காம செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். நட்சத்திரநாதன் உங்களுடைய நட்சத்திரநாதனான கேது வந்து தசமஸ்தானத்தில் இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படும். இன்னைக்கு உங்களுடைய நட்சத்திரநாதனான கேதுவின் மற்றொரு நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்காரு. அதாவது மகம் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். மனசுல சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். தொழில், வேலை, உத்தியோகத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட அல்லது கடன் தொல்லைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்களை விலக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். எதிரிகளின் பலம் சற்று அதிகமாக இருக்கு. அதனால உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படும். எதிரிகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதாவது தந்தைக்கான செலவுகள், அரசாங்கத்துக்கு உண்டான வகையில செலவுகள், அதே சமயம் மூத்த சகோதர சகோதரிகள் வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு கையிருப்புகள் கரையும் சூழ்நிலை இருக்கிறதுனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதற்கு உங்களுடைய மூத்த சகோதரர்களின் சொல்லாடல்கள் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது வாங்குற கடனை ஏன் வாங்குறேன்னு திட்டுவாங்க. அதனால உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மனம் சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ள தடுமாற்றமான நாள். மனசு மட்டும் இல்லைங்க, அது வார்த்தையிலையும் குழப்பத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களை ஏற்படுத்துவார்கள். மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். உங்களுடைய எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுனால எதிரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருக்க முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்து குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளின் எதிர்மறை பேச்சுக்கள், செயல்பாடுகள் உங்களுடைய குடும்ப கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் வியாபார முதலீடுகள் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகள் அல்லது அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களோட மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால உங்க பேர்ல ஒரு வன்மத்தை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உரண் உறவுகளின் வருகை காரணமாக குடும்பத்திலையும் வீண் பேச்சுக்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். அதனால உங்களுக்கு வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல் ஏற்படும். ஏன்னா நீங்க உங்க வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணும்போது வீட்டில் இருக்கிறவங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவையில்லாமல் விமர்சனத்தை பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்கு பண்ணுறதுனா நீங்கள் பண்ண மாட்டீங்க, எங்களுக்கு இவ்வளவு செலவு இருக்குது, அதை விட்டுட்டு அங்கே போய் பண்ணுறீங்களே அப்படின்ட்டு மனஸ்தாபத்தை வெளிப்படுத்துவார்கள். அதனால் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களுடன் கருத்து மோதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். வீண் பேச்சுக்கள் உங்களுடைய தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். அஃபீஷியலாகவும் சரி, பர்சனலாகவும் சரி, இன்னைக்கு யாருக்கிட்ட பேசினாலும் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள்.
கும்பராசி. நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு கிடைப்பதன் மூலமாக நல்ல அறிவுரையை பயன்படுத்துவீர்கள். நல்ல அறிவாளியாக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அறிவுத்திறமையின் காரணமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். உடன் பணியாற்றுபவர்களின் ஆலோசனை நன்மையை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி ஆகட்டும், இல்லை ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களாகட்டும், இல்லை எதிர்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களை காயப்படுத்தாமல் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில சமயம் எடுத்தெறிஞ்சு பேசிடுவீங்க, அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வியாபார விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் அதனால் பாதிப்புகள் இல்லை. சக பணியாளர்கள் உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கும். எதிரிகளின் ரீதியாக மனக்கவலைகள் அதிகரித்து விரக்தி வார்த்தைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால தேவையற்ற பேச்சுக்களை பேசுவது தவிர்ப்பது நல்லது. நீங்க விரக்தியா பேசுறத நினைப்பீங்க, ஆனா பார்க்குறவங்களுக்கு அது நடிப்பா தெரியும். அதனால உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த விமர்சனம் உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. இருப்பினும் சுற்றி இருப்பவர்களுக்கு கேலி பொருளா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிலம் சார்ந்த முதலீடுகள், உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த உதவியை கொண்டு சிக்கல்களுக்கு தீர்வு காணுவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தாயாரின் ஆலோசனை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய எதிரிகளின் பலத்தை தக்க சமயத்தில் முதலீடு செய்வது அல்லது தக்க சமயத்தில் அவர்களை அனலைஸ் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுறதுக்கு உங்களுடைய தாயாரோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதற்கும் அனாவசியமான விமர்சனங்களை தவிர்ப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் ஆலோசனை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மீன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் சனியின் பார்வையில மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய எதிரிகளின் செயல்பாடுகளை பற்றிய மனக்குழப்பம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் பேசும் வார்த்தைகளினால் குழப்பத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எக்ஸரா எக்ஸாஜரேட் பண்ணி பேசுறதுனால உங்க பேர்ல இருக்கக்கூடிய மரியாதை குறைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த கடன் சுமையின் காரணமாக உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் அல்லது படாடோப செலவுகள் இல்லது பந்தாவுக்காக செலவு பண்ணுறது, இந்த பெருமைக்காக செலவு பண்ணுறதுலாம் இன்றைக்கி செலவு பண்ணினீங்கன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். கடன் கொடுத்தவங்க உங்களை தொல்லை பண்ணுவாங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னா செலவுகள் ஏற்படுமே தவிர அதனால் பாதிப்புகள் இருக்காது. அதே சமயம் யாருக்கும் நான் பணம் கொடுக்க மாட்டேன், இன்றைக்கி நான் பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியில் போகும்போதோ வண்டியில் வா வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதோ அடிபடுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைக்கும். ஆனால் அந்த தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்குறீங்கிறத யோசனையோடு செயல்படுறது நல்லது. வீண் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் அமைகின்ற ஒரு குழப்பமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.